வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இந்த பதிவு செய்கிறேன். கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் சில நெருக்கடியின் காரணமாக, அது என்னுடைய பர்சனல். அது தவிர தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இரநூறு சீட்டுக்கு மேலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்லுகிற முதலமைச்சர், அதுவும் அவருடைய பிறந்தநாள் வெற்றி விழாலாம் அவர் அவர்கிட்ட அந்த இருந்த அந்த கான்ஃபிடென்ட்டை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் இருபத்தாறில் இவர் தான் மீண்டும் இந்த கொடுமையான ஆட்சியை கண்டினியூ பண்ணுவாரோ அப்படின்ற அளவுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கிடுச்சு. அதற்கு முன்னால் மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பிலேட்டட் பர்த்டே விஷஸ். நீங்கள் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வம் ஓங்க புகழோடு வாழ வேண்டும். ஆனால் ஆட்சியில் இருப்பது என்பதை நாங்கள் கொள்கை ரீதியாக கடுமையாக எதிர்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் நீங்கள் அமர்வோம் என்று அந்த சொல்லுகிற அந்த அந்த என்ன சொல்கிற அதீத நம்பிக்கையை, அதற்கு பின்னால் இருக்கிற காரணத்தை அதிமுக நண்பர்களுக்கும் பிஜேபி நண்பர்களுக்கும் இதை பார்க்கிற அரசியல் ஆர்வலருக்கும் எடுத்து சொல்ல கடமைப்பட்டவனா நான் இருக்கிறேன். அதனால் ஸ்டாலின் அவர்களுக்கு பின்னால் இருக்கிற இதை பார்க்கிற அத்தனை நல்லுள்ளவங்களுக்கு என் பணிவான வணக்கம். ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிற ஒரு மூன்று, அதாவது நிறைய பேஸ்ட் ஆன் இஷ்யூஸ்னு இருக்கும் அரசியல். எப்படின்னா மும்மொழி கொள்கை, அது இதுன்னு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் விட்டுருங்க, அந்த எக்ஸம்ஷன் அதெல்லாம் ஒரு மேஜராக ப்ளே பண்ணும். பட் அதெல்லாம் ஒரு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு அது ஒரு அதுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குமோ அதெல்லாம் வேறு. பட் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு மூணு பவுண்ட், அதாவது ஒரு ஃபென்சிங் போட்டுக்கிறார், வேலி அமைச்சிருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். அந்த தெம்புல தான் அப்படி ஒரு கம்பீரமாக என்ன அவ்வளோ ஈஸியாக நெருங்கிட முடியாது, நாங்கள் வலுவாக ஜெயிப்போம்னு சொல்கிறார். அந்த மூன்று வலுவான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவருடைய அதீத நம்பிக்கையும் மிக சிறந்த கள்ள நண்பனான எடப்பாடி பழனிசாமி தான் அவருடைய மிகப்பெரிய பலம். என்னங்க திடீர்னு அவரை சொல்றீங்க? அவர் பொதுச் செயலாளர்னா பொதுச் செயலாளர் இல்லை, கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு ஏற்றுக்கல, தற்காலிகமாக தான் அந்த சிம்பிள் கொடுத்தாங்க, தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கல, அதுவும் டெம்பரவரி ஆன் பேஸ்ட் ஆன் என்னைக்கா இருந்தாலும் கோர்ட் வந்தால் முடிவு மாற்றுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை தவிர கோர்ட்லலாம் சின்னம்மா அவர்கள் அப்படின்னு நிறைய சிவில் கோர்ட்டில் பெண்டிங் இருக்குது. இப்படி ஒரு நிலை இல்லாத ஒருத்தரை இன்னைக்கு பணம் கொடுத்து பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்ன்றதுக்காக விஷயம் தெரிந்தவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அந்த அடிப்படையில் நானும் ஆரம்பத்துலேருந்து ஏற்றுக்கவே இல்லை, இப்பயும் நான் ஏற்றுக்கல. அதே மாதிரி எடப்பாடிக்கு என்னன்னா ஒரே ஒரு சுயநலம், இந்த கட்சியை ஆட்டையை போடணும். அதுக்கு ஸ்டாலின் கூட ஒரு நட்பு ரீதியாக ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. நான் என்னுடைய கட்சியில் உள்ள போட்டியாளர்களை அடித்து விரட்டணும், நீ பார்த்துங்க, நீங்கள் இந்த கொடநாடு மற்ற என் ஊழல் வழக்கை தொடாமல் இருங்க, இவ்வளோதான், இதான் பேசிக். ஆ ஓகே ஓகே அப்படின்னா நீ யாரையும் கூட்டணி சேர்த்து ஒன்றா சேர்ந்துடாத. தமிழ்நாடு அரசியல் நல்லா உற்று நோக்கிய அத்துணை அறிவாளிகளுக்கும் எல்லா ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கும் தெரியும், ஒரு கூட்டணி எல்லாம் பலமாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி மாறியே இருக்கும். அது எல்லாருக்கும் விவரம் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு கூட்டணி ஸ்ட்ராங்காக வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறார். அப்போ கூட்டணி ஸ்ட்ராங்னா என்ன, மேஜராக அதிமுக பிஜேபி ஒன்று சேர்ந்துட்டாலே மீதி அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்துடும். அப்போ ஒரு மேஜர் பலம் வந்துடும். அதை வராமல் உடைக்கணும் அப்படின்னா எடப்பாடி தான் பெஸ்ட் ஆப்ஷன்னு அவரை வச்சு தடை செய்து விட்டார். ரெண்டாவது, அதை நீங்க ஒரு வேளை எடப்பாடியை தூக்கி கடாசிட்டு நிச்சயமா உருவாகும், நிச்சயமா உருவாகும். இதை நான் என்னை ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப நாளாக சொல்லின்னு இருக்கிறேன் எடப்பாடி இல்லாத திமுகன்னு, அண்ணா திமுகன்னு. அதே போல சின்னம்மா அவர்களும் சொல்றாங்க ஒன்றிணைப்பின் ஒன்றிணைப்பு, இது இந்த இந்த ரெண்டு புள்ளி ஒன்றா இணையிற நேரம் இது கரெக்டாக இது நடந்துரும் நடந்துரும். ஏன்னா எடப்பாடிக்கு ஃபுல்லா உள்நோக்கம் என்னன்னா, மீண்டும் திமுக கையில் ஆட்சியை கொடுத்துட்டு அண்ணா திமுகவின் பொய் சொல்லாத நம்ம ஆயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கோன்றது தான் அவருடைய இலக்கு. அவருக்கு கொஞ்சமும் புரட்சி தலைவி அம்மா மீது கொஞ்சமாச்சும் மதிப்பு மரியாதை இருந்தால், எம்ஜிஆர் மீது மதிப்பு மரியாதை இருந்தால், ஒரு கூட்டணி கட்சியான திமுக நடத்துகிற இந்த ஒரு ஒரு கூ அதாவது ஒரு என்ன சொல்றது அனைத்து கட்சி கூட்டம்னு கூட்டி அண்ணா திமுக போகுதுன்னா இந்நேரம் ஜெயலலிதா அம்மா உயிரோட இருந்திருந்தா என்ன செய்திருப்பாங்கன்னு நான் உங்க கற்பனைக்கு விட்டுறேன், கட்சி தீவிரமான உறுப்பினர்களே விட்டுறேன். என்ன செய்திருப்பாங்க? போயஸ் கார்டனில் கூட்டு வந்து என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க? எம்ஜிஆர் உயிரோடு இருந்தா ராமாவரம் தோட்டத்துல எடப்பாடியை கூட்டு வந்து அப்படியே என்ன தலைகீழ கட்டி போட்டு அடிச்சிருப்பார் அடிச்சிருப்பார். ஆமா, கட்சின்னு அப்படி இருந்திருக்கணும், அப்படி இருந்திருக்கணும். இதுவா அண்ணா திமுக தனித்தன்மையோடு இருக்குது. சும்மா கட்டி வார்த்தைக்கு நாங்க திமுகவை ஒழிப்போம்னு இப்பதான் சொல்றாரு. எப்போ இவரை உள்கட்சியில ஓரம் கட்டுவாங்களோன்னு பயம் வந்தபோது முதல் முறையா வாயை மலர்ந்து சொல்றாரு, நாங்கள் திமுகவை இது பண்றது எங்களோட முதல் வேலை. ரைட். அப்போ திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை எடப்பாடி அவர்கள். எடப்பாடியை வச்சு நம்ம ஒழிச்சலாம் நினைக்கிறார். இப்போ தெய்வாதீனமா புரட்சி தலைவர் அம்மாவின் ஆசையோடு எம்ஜிஆரின் ஆசையோடு ஒருவேளை எடப்பாடி தூக்கி கடாச்சிட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டா ஒரு டா ஒரு பயங்கர வலுவான கூட்டணி, நான் ஜெயிக்கிறாங்கன்னு கூட சொல்ல, வலுவான கூட்டணி கண்டிப்பா உருவாயிடும். ரைட். அப்படி வந்துட்டா அடுத்த லேயரா யார் இருக்கிறாங்கன்னு இவர் ஒரு நம்பிக்கையில் இருக்காருன்னா நடிகர் நண்பர் விஜய் அவர்கள் இருக்கார். நடிகர் விஜய் அவர்கள் இருக்கிற வரைக்கும் இவர் வந்து கண்டிப்பா ஒரு ஸ்பாய்லரா தான் இருப்பார் இந்த எலெக்ஷன்ல. ரைட். ஓகே. ஒன்னு மக்கள் நல கூட்டணின்னு விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பிச்ச மாதிரி இங்கிருந்து ஒரு ரெண்டு பேர் போய் குழப்பி திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகளை உடைக்கலாம்னு ஒண்ணு நினைக்கலாம். ஒருவேளை அதுக்குதான் இந்த திருமாவளவன் அவர்கள் இப்படியும் ஆடுவார் அப்படியும் ஆடுவார். அது அவங்களுக்கு இன்னும் முடிவுக்கு வரல. அவங்க மக்கள் நல கூட்டணியா இருந்தா நம்ம ஜெயிக்க முடியுமா, இல்ல நீங்க நம்ம கூட்டணியிலே இருந்தா ஜெயிக்க முடியுமான்ற இந்த ஆக்சிலேஷன் தான் அவங்க அந்த புள்ளி அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து கடைசியா எடுக்கிறதுக்காக தான் இப்படி கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்கிறதாவும் அப்புறம் இணையது இதெல்லாம் உள்வாயும் காட்டி இந்த குழந்தைங்க சொல்லுவாங்க உள்வாயும் காட்டியான் சிக்லிக்கா பண்றாங்க. ஆனா கடைசியா நண்பர் விஜய் வந்து going to spoiler of two thousand twenty six, அதுதான் கிளீனாக நடக்க போகுது. அப்போ ரெண்டாவது லேயர் விஜய் இருக்கிறார், அதனால நம்ம சேஃப்டி. மூணாவது அவர் நினைக்கிறது நமக்கு வலுவான ஒரு கூட்டணி, அதுவும் அபிஸ்மெண்ட் கூட்டணி என்ன சொல்லுவீங்க, அந்த சிறுபான்மையினர் ஏமாத்துற ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலை வச்சு அவங்க நைனா காலத்துலேருந்து வச்சுருக்கிறார்ல, அது ஒரு கூட்டணி. இந்த வலுவான கூட்டணி இருக்குது. இந்த மூணு லேயர் மீறி நம்மளை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிற அந்த ஆணவம் தான் இரநூறு சீட்டுக்கு மேலே ஜெயிப்போன்றது. இவ்வளோ அநியாயங்களும் இவ்வளோ அக்கப்போர்களும் பண்ண பிறகும் அவருக்கு இப்படி ஒரு நம்பிக்கை வருதுன்னா இதுக்கு முதல் வித்திடுபவர் எடப்பாடி. நான் என்ன கேட்குறேன், ஏன் எடப்பாடி குறைஞ்சபட்சம் எப்படி திரு ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சனையே பண்ணாமல் அந்த அம்மா சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்தபோது இது வரைக்கும் ரெண்டு முறையே உட்கார வச்சு திருப்பி அந்த அம்மாட்ட ஆட்சை கொடுத்தாரோ, அவர் ஒரே ஒரு தடவை நடந்தாலும் நடந்து போச்சுமான்னு சின்னம்மா அவர்கள் காலில் விழுந்துட்டு என்னை எதுவும் தண்டிச்சிடாதீங்க, நான் குறைஞ்சபட்சம் சேலம் மாவட்ட தலைவராக இருந்துடுறேன் பாருங்க அப்படின்னு கட்சியை ஒப்படைச்சிட்டா லாஸ்ட் மினிட்ல ஒரே ஒரு வாய்ப்பு, எந்த சேதாரமும் இல்லாமல் அதிமுக வலுவா சேர்ந்துட்டுதுன்ற மாதிரி ஒரு இமேஜ் உருவாக்கலாம். ஆனால் என் உள்ளுணர்வு சொல்லுது இவர் அவ்வளோ ஈஸியாக திருந்த மாட்டார். ஏன்னா அவர் மேலும் இந்த மக்களை குழப்பணுன்றதுக்கு தான் அவர் ஒரு பொய்யான வாக்குறுதி ஆறு மாதம் காலத்தை வளர்த்துறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாரு. அதில் கன்னிங்னஸ், கிளவர்னஸ், கிரிமினல்னஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம், நெஸ்ல அப்படி போட்டுங்க. அப்போ இதுக்காக காலத்தில் வச்சுட்டோம்னா இன்னொரு ஆறு மாசத்துல நெருக்கடி வந்துடும் எலெக்ஷன் டைம். அப்புறம் ஒரு இன்னொரு ஆட்டம் ஆடலாம் பார்ப்பார், மக்களுக்கு நம்பிக்கை உண்டாக்கலாம், வலுவான கூட்டணி வலுவான கூட்டணின்னு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி இல்லாத அதிமுகவை உருவாக்கி மீண்டும் அனைத்து கட்சியும் ஒன்று சேர்ந்து விட்டால் இதுல முதல் அடி, முதல் பயம் இல்லை அரசியல் ரீதியாக ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாவது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களாக தான் இருப்பார்கள். நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன், அப்படி நடக்கணும். நான் புரட்சித் தலைவி அம்மாவை வேண்டுகிறேன், அந்த ஆன்மாவை வேண்டுகிறேன், நிச்சயமா இது நடக்கணும். ஏன் பிஜேபியிலேருந்து நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து எக்ஸம்ஷன், எனக்கு உண்மையிலே நான் வந்து அரசியல் கட்சி சார்ந்து வளர்ந்தேன்றதை விட தலைவர் சண்முகம் என்ற புதுச்சேரியில் இருந்த ஒரு அரசியல் தலைவராக உருவாக்கப்பட்டேன். அதுக்கப்புறம் அவர் மரணத்துக்கு அப்புறம் புரட்சி தலைவி அம்மாவின் ஆசி எனக்கு கிடைச்சிது. அப்புறம் அம்மாவின் ஆசைக்கு அப்புறம் எனக்கு தலைவர் மோடியின் ஆசி கிடைச்சிருக்கு. அதனால் என்னுடைய நான் வளர்ந்த பாதை இல்லை நான் வருகிற பாதை ரொம்ப வினோதமாக எனக்கு அமைஞ்சிருச்சு, விசித்திரமாக அமைஞ்சிருச்சு. எல்லாமே டாப் லெவல் பொலிட்டிஷியன்ஸோட எனக்கு அப்படியே ஒரு இணக்கம் ஏற்பட்டது. எனக்கு என் எனக்கு கிடைச்ச பெரிய வரம், என் தாய் தகப்பன் செஞ்ச புண்ணியம் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் புரட்சி தலைவி அம்மா அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு தலைவர் மோடி நினைக்கிறனால தான் இந்த டே ஒன்லேருந்து ஒன்று சேருங்கள் ஒன்று சேருங்கள்னு பிஜேபி சைட்லேருந்து சொல்லப்படுதே தவிர ஒரு பொழுதும் நாங்கள் அதை உடைக்கணும் கலைக்கணும்னு அவங்க நினைக்கல. நினைச்சிருந்தா எப்போ பண்ணிட்டு இருக்கலாம். சில பேர் தம்பி அண்ணாமலையை தூண்டி அண்ணன் எடப்பாடி மூணாவது இடத்துக்கு தள்ளுவோம் மூணாவது இடத்துக்கு தள்ளுவோன்ற பேரில் அதிமுகவை ஒழிக்கிறதுக்கு திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லா பிஹைண்ட் the Annamalai பின்னாடி இருந்து அப்படி ஒரு தப்பான வழிதல் நடத்தின்னு இருந்தாங்க. இப்போ தலைமை தலையிட்டு இப்போ ஒரு கரெக்டான ட்ராக்ல போயின்னு இருக்கிறோம். மிக விரைவில் ஒன்றிணைவோம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வோம். ஒரு சரியான வலுவான கூட்டணியை பாஜக என்டிஏ என்ற அந்த கூட்டணி தலைமை அந்த தலைப்பின் கீழ் மிக வலுவான ஒரு கூட்டணி அமைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தீய சக்தி திமுகவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு என்டிஏ ஆட்சியை அமைப்போம் என்று நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.